வணக்கம் Anthonyin Alapparaigal. நான் பாட்டில் செவனே இந்த இடத்துல தூங்கி கிடந்தேன். மழை வந்து தொப்பு தொப்புன்னு தலையிலேயே வந்து இறக்கி விட்டுட்டு மக்களை எழுப்பி விட்டுட்டு. நேற்று பார்த்தீங்கன்னா சாமத்தில் நடு சாமத்தில் செம காற்று மழையும் பயங்கரமாக இருந்துச்சு. நான் நேற்றே சொல்லியிருப்பேன். இன்றைக்கும் அதே மாதிரி தான் பாருங்கள். ஆனால் இன்றைக்கி நைட்டு வந்து மழை பெய்யலை, காலையில் பெஞ்சிருச்சு. பெய்ய இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு மழை பெய்ய. பாருங்களேன் எவ்வளோ பயங்கரமாக காற்று அடிக்குதுன்னு. தென்னை மரம்லாம் எப்படி ஆடுது பாருங்க. சரியான அப்படி காற்றடிக்கி. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு, இதுதான் என் தங்கச்சி வீடு அந்த பக்கம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா எழுப்பிட்டாங்க. மழை எழுப்பிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பார்த்தீங்கன்னா காலங்காத்தால காஃபி ஓடிக்கிட்டு இருக்கு.
எனக்கு எங்க காப்பி?
இங்கிட்டு பார்த்தீங்கன்னா காலங்காத்தால எங்கள் அம்மா வந்து காப்பி ஆற்றி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இல்ல அதே மாதிரி சொல்லு, காப்பி ஓடிக்கிட்டு இருக்கு.
இங்கிட்டு பார்த்தீங்கன்னா காப்பி வந்து ஓடிக்கிட்டு இருக்கு.
காலங்காத்தாலே காப்பி ஓடிக்கிட்டு.
இங்கிட்டு பார்த்தீங்கன்னா காலங்காத்தால காப்பி ஓடிக்கிட்டு இருக்கு.
காலங்காத்தால காப்பி வாக்கிங் போய்கிட்டு இருக்கு, அதான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம், நைட்டு நான் பேசணும்னாலயா? நீங்கள் தானே அது நைட்டு
காப்பி உடம்பு குறைக்கிறக்காண்டி ஓடிக்கிட்டு இருக்கு.
செல்லு ஓடவே மாட்டேங்குது. கால் இருந்தா தானே ஓடும் அது அப்படின்னு நான் சொன்னேன். ஜி மழை வந்துட்டே
நேத்து காத்து மழையும்
காத்து மழை எடுத்துட்டீங்க. பார்த்தீங்கன்னா இங்க பால் கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சிக்கிட்டே இருக்கு. எங்கள் அம்மா ஆள் எந்திக்க எந்திக்க எங்கள் அப்பா கொஞ்சம் காப்பி அப்பளம் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என் பிள்ளைகளுக்கு கடைசியாக எனக்கு தருவாங்க காப்பி.
இன்னும்
குளிர் தானா? இந்த பக்கம் ஒரு வாசல் இருக்கா? எங்கள் அம்மா இந்த பக்கமும் ஒரு வாசல் போட்டாங்க. மழை பெய்யுதே, மழை பெய்யுதே, மழை பெய்யுதே. செத்துருவேன் இதுக்கு மேல வெளியே நின்றேன்னா சோழி முட்டுஞ்சிரும் எனக்கு. நீங்க எல்லாரும் காப்பி குடிப்பியே, நான் உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கவா?
அம்மாச்சி ரெண்டு
ரெண்டு இருந்துட்டு போகுது. உனக்கு நெளின்னு சொல்லி தான் அம்மாச்சி உனக்கு ரெண்டு வச்சிருக்கேன்.
ஆளு பாதி எடுத்துக்கிறோம். ஒண்ணு அதுக்கு சொல்லு ஒண்ணு.
டேய் என்னடா பண்ணீங்க? டேய்
சுமித்ரா ஆளு இஞ்சரு பாதி ஒண்ணு இருக்கா? வருஷக்க எண்ணிட்டு ஒரு பிஸ்கட் மிஞ்சிட்டு அதோட பாதியா உடைச்சு ஆளுக்கு பாதி எடுத்துக்கிட்டு.
பிரிக்கிறதா கரெக்டா இருக்கணும். என்னமா என்ன சும்மா எனக்கு ஸ்கூல் சேர்த்து வச்சு படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன் என்னம்மா?
பிரிக்கிறதுக்கா?
ஆமா
சரியா இருக்குமே. அப்போ காலேஜில் உள்ள லவ்வரப்பெல்லாம் பிரிச்சிருவாங்க, ஸ்கூல்ல உள்ள லவ்வரப்பெல்லாம் பிரிச்சிருவாங்க, டீச்சரு சாரையும் பிரிச்சிருவாங்க, எல்லாரையும் பிரிச்சிருவாங்க.
சரி
கிளம்ப மாட்டோம்.
மழை விடாது.
நல்லா மாறுறானா?
ஆமா.
வந்துட்டானாக்கு.
ஆளுக்கு ஒரு போர்வை அதை கேட்க போது நீ போன நேரம் மழை பெய்யும் பார்த்தா போவியான்னு கேட்கீங்க.
சத்தம் கேட்டுது.
மழை வருது.
நல்லா வருவான், சும்மாவே வர மாட்டான்.
ஆமா, எனக்கு மழைக்கு ரொம்ப ராசி. எங்க ஊருக்கு வந்தாலே மழை பெய்யும். அதுக்குதான் சொல்றது, நல்லவங்க ஊருக்குள்ள வந்தா மழை பெய்யுமா. ஆமா, மூக்கூர்ல மழை இல்லை விசாரிச்சியல்ல.
நேத்து மழை இல்ல, இன்னைக்கு மழைன்றது தெரியல.
நல்ல இங்க இருக்கும்ல. நான் இங்க இருக்கேன்ல.
இங்க இருக்கிறதுனால மூக்கூர்ல அந்த மழை இங்க இருக்கா?
ஆமா, மழை பெய்யாது.
சரி, அப்ப நீ மூக்கூர்ல இருக்கிய, மூக்கூர்ல ஒரு நாள் மழை வந்து வெளில வந்ததா இல்ல?
ஆத்தாடி,
சுமி, இவ்வளவு மழைக்குல இப்படி வெளியே இப்படி மண்ணில் உட்காந்துக்கிட்டு காப்பி குடிக்கிற ஒரு சோதனை.
அந்த காப்பி எங்க அம்மா போட்டு தரனால எனக்கு நல்லா இருக்கு. நீங்க போட்டு தந்தா இன்னும் நல்லா இருக்கு. இது கேசரி கிண்டுவோமா?
வேணாம்.
ஏன் நேற்று மாமா வாங்கிட்டு வந்தது இது எல்லாம் இருக்கு கேசரிக்கு.
கேசரி கிண்டு, இவி மட்டும் திங்க மாட்டான்.
ம் சரியாதா?
ஆமா ஆமா, நான் திம்பேன், நான் திம்பேன்.
நீ திம்பிலா? நேற்று சாயந்தரம் மாமா கேசரிக்கு ஜாமான் வாங்கி கொடுத்துட்டு.
சுமி, கேசரி முட்டை முட்டை போட்டு கிண்டு சுமி.
ம்
கேசரியை முட்டை போட்டு கிண்டு. பைத்தியம், கடையில முட்டை வாங்கி ஒரு கோப்பையில அதை போட்டுட்டு கேசரி இங்கிட்டு கிண்டுன்னு சொல்றேன்.
எதுக்கு முட்டை?
அது வாட்டா அவிஞ்சிட்டு போகுது, முன்னாடி சோத்துக்கு தின்னுக்குறோம்.
ஆ புயல் எடுத்துருச்சே. காத்து மழையும் எடுத்துருச்சு தெரியுமா? எம்மா இடி சவுண்ட பாருங்க. புயல் ஸ்ட்ரெயிட்டா புயல் எடுத்துருச்சு. அந்த பக்கம் என்னென்ன இருக்குன்னு கூட தெரிய மாட்டேங்குது, அந்த அளவுக்கு
நீ செத்துறாத.
மழை இன்னும் அடிச்சு ஊத்திக்கிட்டே தான் இருக்குது. எங்க கடையே நனைஞ்சு போச்சு. எங்க டாடி உள்ள இருக்காங்க. எப்பா எப்பா, இந்த மலைக்குள்ள யார் வருவா?
யாராவது ஏதாவது ஒரு கொடையை பிடிச்சி யாராவது வந்துட மாட்டாங்களான்னு ஒரு ஆசை. கடை தானே வச்சுருக்கேன், காற்று கிடக்கணும்ல. இப்போ ஒரு கொக்கு காற்று கிடக்குன்னா எதுக்கு? சின்ன மீனை பிடிச்சா பெரிய மீனை பிடிக்க முடியாது. சின்ன மீனை பிடிச்சானா வயிற்றே காணாது.
ம்.
அந்த பெரிய சின்ன மீனை திங்கிறதுக்கு பெரிய மீன் வரும்ல, அந்த நேரம் அதை துணிங்கிட்டுனா வயிற்றுக்கு நிறைய ஆகும்ல. அதனால்
ஆளே வராத கடை, ஆள் இல்லாத கடையில யாருக்குப்பா டீ யாத்திரைன்னு சொன்ன மாதிரி உட்காந்துருக்காங்க.
என்ன செய்ய, கடமை உணர்ச்சி. தமிழன் இல்லை, ரொம்ப நாள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கணும்ல, வேலை பார்க்காம இருக்கக்கூடாதுல்ல.
ம். ஆ. அம்மா, இங்க விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க.
நான் தான் ஃபர்ஸ்ட் டியூட்டி.
இதுதான் ஒண்ணு. இங்க மழை வந்துட்டா எங்கிட்டும் போகவும் முடியாது, எதுவும் பண்ண முடியாது, ஈரமாகுது. இதான் ஜக்குன்னு காலை சாப்பாடு வாங்கி தரல, பசி குடலை பரட்டுது.
ஆ கொடுக்கவா?